வந்துட்டாப்ல வந்துட்டாப்ல வந்துட்டாப்ல.
அடுத்து வெங்காய மருதமணி.
ஏ வா மதுரை.
ஏ நிப்பாடு. ரெண்டு பையனும் வாங்கடா மேடைக்கு. டேய்
இப்படிலாம் சொன்னா இப்படிலாம் சொன்னா என் தலைவன் வர மாட்டாப்ல.
வேணா ராதாகிருஷ்ணனுக்கும் மருதமணிக்கும் ஒரு ரூபாய் இதுல காசை வச்சு உளுந்து கும்பிட்டு கூப்பிடவா? பெரிய வெங்காயம் ரெண்டு பேரும் வாடடே.
நீங்க மண் நீங்க அப்படி கூப்பிட்டா வரமாட்டாப்ல.
வேற எப்படி கூப்பிடுறது?
நீங்க இந்த கதை பாட்டோட பாடுவீங்கல்ல
இவ்வளவு நேரம் நான் பாட்டு தானேங்க பாடினேன், வந்து டான்ஸ் ஆடுனேன் பாடுனேன், வர வேண்டியதானே?
இந்த.
ஓகே ஓகே பண்ணுமா?
ஆமா.
சரி, ரசிகர்களுக்காக பாடலாம்.
லலோ லலோ லலோ.
சிவன்ராத்திரி குலசாமி கும்பிட்டு தான் எதுவும் பண்ணுவேன்.
சிவன் ராத்திரிக்கு எதை போய் லிங்கத்தை போய் தொட்டு கும்பிடு, குண்டி வந்து தொட்டு கும்பிட்டுட்டு இருக்க,
சிவனுடைய உடம்புல பாதி தான் பார்வதி. அது பார்வதி, இது பார்லேவதி.
நல்லா போட்டுக்கிட்டு வதிங்கிற.
உசிலம்பட்டி பெண்குட்டி முத்து பேச்சி, நான் ஓர கண்ணால் பார்த்தாலே நீ உள்ள தாச்சி. குடமல்ல கூட வச்சு குச்சுன்னு போல வல்ல மதுவா உன் கூடையில வச்ச வள நோத்தா கொப்பா.
ஏ உசுலே உசுலே ஏ உசிலம் பட்டி ஹே உசுலே உசுலே ஹே உசிலம் பட்டி.
ஐயா எத்த தண்ணி பப்பாளி பழத்தை மச்சான்.
எத்தனை பேரு ஏறினாலும் பஞ்சர் இல்ல. ஏறி
அண்ணே மண்டி போட்டு என்னண்ணே பண்றீங்க?
இப்பதான் சூட மிட்டாய் வாங்குறேன்.
ஏய் ஏய் சித்திர வைகாசியில இப்படி உழுவ போற பொசுங்க போற பாரு நீனு. என்ன பண்ணி
கன்னத்துல எச்சுத்தா
வாச்சு துவைங்கடா. எச்சுத்தா எச்சுத்தா கண்ணங்கல்ல எச்சுத்தா பிச்சுத்தா பிச்சுத்தா கண்ணங்கல்ல பிச்சுத்தா. எந்த இடத்தில் சுகமிக அதிகம் கண்டுபிடி, அந்த இடத்தில் கண்டுபிடிப்பேன்.
ஏய் நிறுத்துக்கடா, இது என்ன கதம்பு நாடகமா இல்ல என்ன கடாது?
சரி நம்ம வராடா, அங்கே வர்ற முணு முன்னுதோ. எத்தனை நீர் கசி வேறுபடுச்சோ.
கட்டி புடி கட்டி புடிடா கண்ணாலா கண்டபடி கட்டி புடிடா, கட்டி புடி கட்டி புடிடா.
அண்ணே ஒரு ஹாஃப் டே லீவு கொடுண்ணே, நான் வீட்டுக்கு போறேன்.
எனக்கு ஒரு முழுட்டே லீவு நான் தெருவில் வரட்டா.
என்னடா மண்டே மோந்து பாக்குற வர வர
ஐயோ இவளை நான் எங்கிட்டு கடிச்சு திக்கிறதுனே தெரியலையே.
முகரைய பாரு முகரைய. பொம்பளை பிள்ளை மேடையில வந்து ஒண்ணு இதை போட்டுட்டு பண்ற இல்ல
ஆனா இந்த தண்டி கருது வண்டியை நான் ஓட்டுனதே.
அந்த ஓட்டுற பயம் இருக்கணும். அதுக்கு தான் வாடா வெளியில என்ன.
நான் தன்னால கலிச்சர்ல மொங்கு வண்டி ஓட்டுனே வத்தா.
வரட்டும் வரட்டும்.
இந்த தண்டி ரோதையில எங்க ஊர்ல வண்டியை
ஏ உனக்கு மரியாதை அவள் தான் சொல்ல. நீ போன வருஷம் சொல்லி சொல்லி தொய்வாகுது, மரியாதையை காப்பாத்திக்க.
அடி பாதகத்தி பின்னாடி இளவட்ட கல்ல முழுங்குறது மாதிரி.
போற ஒரு தாய
நேரம் பனிரெண்டு மணி முப்பது நிமிடம். சங்கு சடாரம் மங்கு முட்டை அடியே கிறுக்கு முட்டை புலந்துறை மயிர் மாலை. என்ன பெரிய இந்த வேஷம் போற மயிறு
அண்ணா என் இதுல கண்ணு வச்சுட்டானே அருள் அண்ணா.
விடு, அதுல ஒரு ஸ்கேன் எடுத்துக்கிறேன்.
ஏடா ஒவ்வொரு பிள்ளைங்க இல்லையேன்னு வருத்தப்படுது, என்கிட்ட இருக்குன்னு நீ ஏன் வருத்தப்படுற?
ஆத்தா நீ யாரு வத்த பிள்ளை எனக்கு தெரியாது.
அப்ப அப்படி கும்பிட்டுட்டு போயிரு.
நான் தன்னால ஊறுகாய் பாக்கெட்டை வச்சு கஞ்சி குடிக்கிறவன்.
ஆ அந்த பயம்
என்னையால இப்படி தொடக்கரையெல்லாம் திங்க முடியாது ஆத்தாடி.
தெரியுதுல்ல.
ஆனா உன்னை வச்சு குடும்பம் நடத்துறேன் பாரு உன் புருஷன் எத்தனை எத்தனை இரும்பு கட்டில நினைச்சியோ ஆத்தா.
பாவப்பட்ட ஜென்மம். ஐயோ முடிஞ்சு, என் வீட்டுல கட்டிலே இல்ல.
நீ ஒரு மறைக்கு எனக்கு பெரிய தம வேணும்
ஆமா நல்லா பெரிய
ஆத்தி
தம்பி.
தம்மாவனா உனக்கு நான் என்ன முறை வேணும்?
என்னையால அந்த கேரளா இட்லியை திங்க முடியாதுடா.
அண்ணே
அப்பாடி ஒத்துக்கிறியா?
அம்மா அசந்த நேரம் கவக்கம்பு தான்டா முட்டை.
போட்டு தூக்கி அமுக்கி விடுவேன்.
ஏக்க நான் தெரியாம வந்து கேட்கிறேன், இந்த உடம்புல உள்ளது பூரா சொந்தமா டிவி ஓட்டு எடுத்ததா
ஆ என்ன நான்லாம் மத்த டான்ஸ்கார பிள்ளை மாதிரி வெக்கப்பட மாட்டேன், அவுத்து காமிச்சிட்டு போயிருவேன். ஒரிஜினலா டூப்ளிகேட்.
அவுத்து காமிக்கிறீங்களா தம்பி? ஒரு செல்ஃபி எடுத்து ஸ்டேட்டஸ் வைடா.
இந்த வைக்கிறேன்னே ஆத்தி கிளம்பிட்டாங்கண்ணே.
ஆத்தா வேணாம் நான் ஒண்ணு ஏத்தா என்னைய பார்த்தா என்ன பால் கறக்கிற மாதிரி தெரியுதாத்தா?
ஆர்வமா இருக்கான பெட்டிக்காரன். ஐயோ என்ன சொல்லு ராதா?
ஒரே ஒரு விஷயம் வச்சு, இங்க இருக்க இளைஞர் ஒரு
இருக்கட்டும்,
எத்தனை பேர் போகும்போது சீமக்கல்ல மண்டி ஓடுறாங்க,
எல்லாம் இப்ப சீமை கருவுகளும் போயிருக்க மாட்டேங்குது. பாதி டிக்கெட்டு நிலா காயுது.
மண்டி ஓட்டு செருப்பு எடுத்து அடிச்சுக்கிறாங்க உன் முகரையை பார்த்ததுக்கு.
ஓ முகரைய பார்க்கல அடிச்சுக்க வேண்டியதானே.
போடி பழி திரும்பி மாலை அது டான்ஸை போட சொன்னா லோலரை போட்டுக்கிட்ட மாதிரி
போற மானங்கட்ட பையல உன்னைய பப்புல பிரச்சனை லூசு பையில போட்டு வச்சிருக்காங்க.
லூசு தான் லூசு தான்.
ஏ போடா,
லூஸாக போகும்போது நட்டு டைட் ஆகும்.
நீ நல்ல ஆம்பளைங்க டைட் பண்ணு.
சாரி, அது நான் பைப்புரிச்சி எடுத்துட்டு வரல.
அப்ப தெரியுது இல்ல, வாயை பிடிச்சு குளிச்சு விடுவோண்டா.
ஒல்லி ரெண்டாம் நம்பர் ஸ்பேனர். வாயை பிடிச்சி கிளி, நீ கிளி, நீ நான் பலாப்பழத்தை உள்ளதள்ளிடுவேன்.
என்னடா ஏ போடி வாடின்னு பேசின மாறி அருள
போடி வாடி பேசணும் ரோசம் மட்டும் என் நக்கருக்கு நாடத்துக்கு வர்றேன்.
என்ன நீ நக்கிறதுக்கா?
அண்ணே பெருத்த அவமானம்னே.
மாடு குத்தி பிடிச்சிடா, போலீஸ் போனாரா, நூத்தி எட்டுக்கு போனாரா. இவன் என்ன மண்டு மண்டுன்னு பாயிரா.
ஏ நல்ல ஆம்பளை நீ பாயி.
என்ன ஏய் ஒரு அளவுதான்.
ஏய் ஏய் என்ன?
உன் செவரொட்டியை கீறி உப்பு வச்சு தின்று விடுவேன்.
ஏய் ஏய் ராதா, என்கிட்ட பேசணும்னு வச்சுக்கோ.
போடி நோத்தா கப்ளிங், போடி உங்க ஐயா விட்டு ஓசு,
போடா முக்கா கங்களி, போடா உன் பட்ஸு,
அண்ணே
போடி அரும்பார.
போடா நீ வச்சிருக்கிற பொம்பளை சில்குடா.
அண்ணே பாட்டெல்லாம் நல்லா உணர்ச்சியா தான் பாடுனேன், எப்ப தானே கட்டி பிடிப்ப
இருப்பா, இப்பதானே முத்து போட்டு பார்த்துருக்கேன்.
அவ ஏற்கனவே வந்தல, அதான் செஞ்சுட்டு
அவன் கிறகன் அவனோட நான் தன்னால மிதி மாண்டு போய் திருறேன். இந்த தண்டியை பார்த்துட்டு நீ வேற.
நல்ல ஆம்பளை.
தம்பி நீ நினைக்கிற மாதிரி அண்ணன் நீ கூறக்காரன் கிடையாதுப்பா.
அண்ணே.
ஆமா, நீக்கிற உன் முகரை வச்சுக்கிட்டு
அண்ணன் லீசு கட்லா மீன் எடுக்கிறேன்ப்பா.
என்ன இந்த நீக்குறக்காரங்க எப்படி நேர்ப்பாங்க?
அப்பாடி.
இந்த மண்டே பாரு அப்படி இருப்பாங்க.
ஏன்னா இவனுக்கு செஞ்சா காமிக்க முடியாதல்ல,
இன்னைக்கு அரிசி விலை ஏறி போச்சு,
அது தெரிஞ்சுதான் கிடக்கு.
இன்னைக்கு அரிசி விலை ஏறி போச்சு,
சிலிண்டர் விலை கூடி போச்சு,
சிலிண்டர் விலை கூடி போச்சு.
உன் வீட்டு அரிசி என்ன விலை?
ஆமா, ஓட்டு அரிசி என்ன விலை?
ஒரு நாளைக்கு ஒல வைக்க நான் உள்ள வர என்ன விலை உள்ள வர?
உள்ள வரியா?
ஆமாண்ணே, சூப்பர்ண்ணே.
அடி அஞ்சு மூணு எட்டு உன் பொத்தானத்தை கட்டு.
அஞ்சு மூணு எட்டு ஓ புத்தகத்தை கட்டு.